நாம் இப்போ உருளைக்கிழங்கு மசாலா உருளைக்கிழங்கு செய்ய போகிறோம். அது ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். இதுக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா, இஞ்சி பூண்டு வெந்துச்சு. வெந்ததை எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்ச குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு வதக்கிக்கலாம். அந்த மசாலா வேகிறதுக்கு மசாலா கூட இதை சேர்த்து போட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க சேர்த்து போட்டுக்கலாம். இந்த மசாலாவுடைய பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு 2 மடக்கு போல் 1/4 டம்ளர் அதோட கொஞ்சம் குறைவான தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வச்சா இந்த பச்சை வாடை போயிடும். இப்போ உருளைக்கிழங்க மூடி போட்டு கொஞ்சம் வேக விடணும். தண்ணியெலாம் வற்றிச்சு பச்சை வாடைலாம் போயிட்டு உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி. மசாலா உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி. இது சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சமைத்து பாருங்கள், நன்றாக வாழுங்கள். வாழ்த்துக்கள்.